பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என்றும் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவு மே இருபத்தி மூன்றில் வெளியிடப்படும் என்றும் அரசு தேர்வு இயக்குநர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி பிளஸ் டூ தேர்வு தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடைந்தது. இந்த தேர்வை பள்ளிக்கூடங்களிலிருந்து எட்டு லட்சத்து இருபத்து ஆறாயிரம் பேர்களும் தனி தேர்வர்கள் ஐம்பத்து மூன்றாயிரம் பேர்களும் எழுதினர். பிளஸ் டூ விடைத்தாள்களை திருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதேபோன்று தற்போது நடைபெற்று வரும் எஸ் எஸ் எல் சி தேர்வுகளும் வருடம் வரும் ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த தேர்வுகளின் முடிவுகள் குறித்து அரசு தேர்வுகள் இயக்குநர் தேவராஜன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் பிளஸ் டூ தேர்வு முடிவு மே ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடப்படும் என்றும் எஸ் எஸ் எல் சி தேர்வு முடிவு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.